ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் OLS சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் திருத்தூதர் பணிகள் 4ஆம் அதிகாரம் 12வது இறைவசனம். இவராலே அன்றி வேறு எவராலும் மீட்பில்லை, ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதர்களிடையே இவரது பெயரன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தின் மூலம் நாம் கற்றுக்கொள்வது என்ன? இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தி நமக்கு மீட்பு கொடுத்திருக்கிறார். மீட்பு என்பது என்ன? இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்ற நிச்சயம் இருக்க வேண்டும். மீட்பு என்பது நம்முடைய நீதியை வைத்தோ அல்லது நல்ல குணங்கள் வைத்தோ நம் அறிவை வைத்தோ மீட்பை அடைய முடியாது. இந்த உலகத்தை வெறுத்து, உலக ஆசைகள் இச்சைகள் எல்லாவற்றையும் வெறுத்து இயேசு மட்டும் போதும் என்றும் வேளையில் மீட்பு கடந்து வருகிறது. இயேசு கிறிஸ்து நமக்கு செய்த நன்மைகளையும் அதிசயங்களையும் பிறரோடு பகிர்ந்து கொள்வதுதான் அன்பு. அந்த அன்புதான் நம்மை மீட்பை அடைய வைக்கிறது. ஆனால் இன்றும் மன நிம்மதியை பெறவும் மனப்பாரங்களை இறக்கவும் ரட்சிப்பை பெறவும் எங்கெல்லாமோ அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கு வழி இயேசு ஒருவரே. அவரால் அன்றி வேறு ஒருவராலும் மீட்பு இல்லை. பாருங்கள், ஒரு ஊரில் மிக பெரும் செல்வர் இயேசுவை புதிதாய் அறிந்திருந்தார். தேவ கிருபையால் தாம் பெற்ற மீட்பை எப்படியாவது தம் மக்களுக்கு உணர்த்த விரும்பினார். அவருக்கு அநேக வீடுகள் இருந்தன. அவருடைய வீடுகள் வாடகைக்கு இருந்தவர்களும் கடன்பட்டவர்களும் காணும்படியாக ஒரு அறிவிப்பை பொது இடத்தில் ஒட்டியிருந்தார். அதில் அடுத்த நாள் காலை சரியாக 10 மணி முதல் 12 மணிக்குள் தங்கள் கடன் பத்திரங்களை அலுவலகத்துக்கு எடுத்து வந்து கொடுத்தால் கொடுப்பவர்களுடைய அனைத்து கடன்களும் மன்னிக்கப்படும் என்று எழுதியிருந்தது. இந்த அறிவிப்பை பார்த்து ஜனங்களுக்குள் ஒரே பரபரப்பு உண்டானது. ஆனாலும் நம்பிக்கை உண்டாகவில்லை. அடுத்த நாள் காலை செல்வந்தர் வீட்டின் முன்பாக திரளான மக்கள் கூடினார்கள். அவருக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது என்று, மனநிலை சரியில்லை என்றும் பேசிக்கொண்டார்கள். இன்னும் சிலர் ஏதோ சூட்சுமம் இருக்கிறது என்று கடன் பத்திரங்களை கொடுக்க ஆயத்தமாக வந்திருந்தாலும் நாங்கள் முதலில் சென்று ஏமாற விரும்பவில்லை, முதலில் நாங்கள் போக மாட்டோம், நீங்கள் போங்கள் என்று சண்டை போட்டு கொண்டார்கள். நேரம் கடந்து கொண்டே சென்றது. அப்போது ஒரு வயதான தம்பதியினர் கூட்டத்தை விலக்கி கொண்டு அங்கே வந்தனர். வீட்டுக்கு சொந்தக்காரர் உள்ளே இருக்கின்றாரா என்று அங்கிருந்தவர்களிடம் விசாரித்தார்கள். கதவின் முன்னே நின்றிருந்தவர்கள், வீட்டின் சொந்தக்காரர் இருக்கிறார், ஆனால் யாருடைய கடனும் இன்னும் மன்னிக்கப்படவில்லை என்று பதில் கூறினார். அப்போது தம்பதியினர், நாங்கள் வெகு தொலைவில் இருந்து தகவல் அறிந்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு உதவி செய்வார் யாரும் இல்லை. எங்களுக்கு இந்த அறிவிப்பு உண்மையா பொய்யா என்று தெரியாது. நம்பிக்கையோடு முதலில் செல்கிறோம் என்று கண்ணீர் மல்க கதவை தட்டினார்கள். அங்கிருந்த காரியதரிசி அவர்களை உள்ளே அழைத்து அமர வைத்தார். அவர்களிடமிருந்து கடன் பத்திரங்களை வாங்கி கொண்டு அவர்களை காத்திருக்கும்படி சொல்லி வேறொரு அறைக்கு சென்றார். சற்று நேரத்தில் செல்வந்தரின் கையொப்பமிட்ட பத்திரத்துடன் வந்த அவர், உங்கள் கடன்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது, நீங்கள் போகலாம் என்றார். சந்தோஷமாக தம்பதியை பார்த்து வெளியே நின்றிருந்தவர்கள், எஜமான்கள் கடன்களை அவர்தான் நிறைவேற்றினாரா, மன்னித்தாரா வார்த்தையை என்று விசாரித்தனர். வயதான தம்பதி ஆம் என்று பதிலளித்தார்கள். அப்போது வீட்டின் சொந்தக்காரர் வெளியே வந்தார். தங்கள் பத்திரங்களை உயர்த்திறபடி கூடியிருந்தவர்கள் தங்கள் கடன்களையும் மன்னிக்கும்படி கண்ணீரோடு வேண்டினார்கள். அதற்கு சொந்தக்காரர், நான் உங்களுக்கு கொடுத்த நேரம் முடிந்துவிட்டது. நான் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளவில்லை. ஒருவேளை நீங்கள் உள்ளே வந்திருந்தால் உங்கள் கடனும் மன்னிக்கப்பட்டிருக்கும் என்று கூறி கடந்து போய்விட்டார். இது போலதான் ரட்சிப்பும் இலவசமானதுதான். ஆனால் மலிவானதல்ல, அது விலையேற பெற்றது. சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த நாளை தந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த வார்த்தையின் மூலம் எங்களோடு கூட நீர் பேசிக் கொண்டிருக்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, உம்மால் அன்றி வேறு ஒருவராலும் எங்களுக்கு மீட்பில்லை சுவாமி, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, சக்கேயுவின் வீட்டில் நீர் வந்தபோது பாவ ஏழைகளுக்கு இரங்கி எல்லாவற்றையும் நான்கு தனியாய் கொடுப்பேன் என்று கூறிய போது இயேசு இன்று இந்த வீட்டுக்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொன்னது போல, கர்த்தாவே, நீர் எங்களுக்கு மனம் இறங்கும், எங்களுடைய எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நாங்களும் மீட்பின் பாதையில் சென்று உம்முடைய நிலையான வாழ்வில் வந்தடையத்தக்கதாய் கிருபை செய்யும். ஆமாண்டவரே, நீர் அப்படி செய்துவிட்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபங்களெல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் மீட்பை வந்தடையத்தக்க உங்களை வாழ்த்துகிறேன். Praise Lord.